Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி omapodi தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு snacks recipe தான் இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். omapodi பண்ணுறதுக்கு கடலை மாவு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து ஐம்பது கிராம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஓமம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன், எண்ணெய் வந்து மாவில் சேர்க்கறதுக்காண்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பேனில் ஓமத்தை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓமம் வந்து லைட்டாக வறுபட்டு வாசனை வந்தாலே போதும். இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவையும் அரிசி மாவையும் சல்லடையில் இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். இதோட வந்து பொடி பண்ணி வச்சுருக்க ஓமத்தை சேர்த்துடலாம். இதோட பெருங்காய பொடியும் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயை லேசாக சூடு பண்ணிவிட்டு மாவில் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இடியாப்ப அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவு சேர்த்து omapodi புழிஞ்சிடலாம்.
மாவு ஃபுல்லாகவுமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து சூடான எண்ணெயில் வந்து ஓமப்பொடியை பிழிஞ்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. omapodi பொழியும் போது எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். எண்ணெயோட சலசலப்பு அடங்கிட்டு இப்போ ஒரு சைடு வந்து வெந்துடுச்சு. இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுடலாம். omapodi எடுத்துடலாம். மீதம் உள்ள மாவையும் இதே போல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு அதையும் ஓமப்பொடியோடு சேர்த்துடலாம். omapodi ரெடி ஆயிடுச்சு. சூடாறினதுக்கப்புறம் இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.